Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. எம் தமிழ் உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
Germany யில் அடைக்கலம் புகுந்திருக்கின்ற சிரிய நாட்டின் அகதிகளை உடனடியாக திருப்பி அனுப்ப வேண்டும் என்ற கோரிக்கை தற்பொழுது தாமதப்படுத்தப்பட்டு வருகின்றது.
ஜெர்மன் நாடானது சிரியாவிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்த அகதிகளை, குறிப்பாக மனிதாபிமான அடிப்படையில் வதிவிட விசாவை பெற்றவர்கள் கூட சிரிய நாட்டுக்கு திருப்பி அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள நிலையில் தற்பொழுது சிரிய அரசாங்கமானது, குறிப்பாக அந்த நாட்டுடைய வெளிநாட்டு அமைச்சரானது சிரியாவிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்த அகதிகளை சிரியாவுடைய மீள் கட்டமைப்புக்காக தற்பொழுது உடனடியாக திருப்பி அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறியதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இவ்வகையாக வெளிநாடுகளில் உள்ள சிரிய அகதிகள் தற்பொழுது சிரிய நாட்டுக்கு திரும்பி வந்தால் சிரிய அரசாங்கத்தினால் இவர்களை நிர்வகிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் Germany யுடைய முன்னாள் சுகாதார அமைச்சர் ஜென்ஸ் ஸ்பான் அவர்கள் கூட அண்மையில் லெபனான், துருக்கி போன்ற நாடுகளுக்கு மே விஜயம் ஒன்றை மேற்கொண்டு பின்னர் உடனடியாக சிரிய நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்து மனிதாபிமான அடிப்படையில் அகதி விண்ணப்பத்தை மேற்கொண்டு விசாவை பெற்றவர்களை அந்த நாட்டுடைய மீள்கட்டமைப்புக்காக திருப்பி அனுப்ப வேண்டும் என்று வேண்டுதல் ஒன்றை விடுத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
Germany நாட்டு வங்கி நில வரைகளில் காணப்படுகின்ற பாதுகாப்பு பெட்டகங்களில் தொடர்ச்சியாக திருட்டுச் சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன.
Germany யில் அண்மை காலங்களாக வங்கிகளில் உள்ள நில அறையிலிருந்து பாதுகாப்பாக உள்ள பணப்பட்டகங்கள் கொள்ளையர்களால் அன்றைய திருடர்களால் சூறையாக்கப்பட்ட சம்பவங்கள் அதிகரித்திருந்தன. தற்பொழுது கடந்த வெள்ளிக்கிழமை பிரேமன் நகரத்தில் உள்ள ஃபோல்க்ஸ் பேங்க் என்று சொல்லப்படுகின்ற வங்கியினுடைய நில அறையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்ட பொருட்களை சேகரித்து வைக்கின்ற பெட்டகங்கள் உடைத்து திருடப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை ஃபோல்க்ஸ் பேங்க் என்று சொல்லப்படுகின்ற இந்த வங்கியானது மிகவும் சிறிய வங்கி என்றும் இந்த வங்கியை இவர்கள் இடைவேளையின் பொழுது பூட்டிவிட்டு சென்றதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இவர்கள் பின்னர் வந்த பொழுது இந்த வங்கியினுடைய நில அறையில் சூறையாடப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த சூறையாடல் சம்பவங்களில் ஈடுபட்ட நபர்கள் மோசமான துர்நாற்றத்தை வீசுகின்ற வாயு ஒன்றை தங்களது தேவைக்காக பிரயோகித்ததாகவும், இந்த வாயுனுடைய மனத்தை மனத்தினால் இந்த வங்கியில் வேலை செய்கின்ற பணியாளர்கள் நில அறைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதன் பொழுதே இவ்வாறு இந்த நில அறையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த பணப்பட்டகங்கள் சூறையாடப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. அன்னளவாக மூன்று நபர்கள் இவ்வகையான சம்பவங்களில் ஈடுபட்டதாக போலீசார் சந்தேகிப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த விடயத்தில் எவ்வகையான பொருட்கள் இந்த திருடர்களால் திருடப்பட்டது என்பதை பற்றி போலீசார் தகவலை வழங்கவில்லை என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட்.
Germany நாட்டின் பல்கலைக்கழகங்களில் கல்வி பயில்கின்ற வெளிநாட்டு மாணவர்கள் மீது இப்பொழுது கெடுபிடிகள் அதிகரித்து வருகின்றன. இந்திய மாணவி ஒருவருக்கு விசா வழங்கியது தொடர்பாக தற்பொழுது நீதிமன்ற விசாரணை நடைபெறுகின்றது.
Germany யில் கல்வி கற்கின்ற வெளிநாட்டு பல்கலைக்கழக மாணவர் விடயத்தில் Germany யின் பேர்லில் அமைந்திருக்கின்ற நிர்வாக நீதிமன்றமானது அதிரடியான முடிவொன்றை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்தியாவைச் சேர்ந்த பல்கலைக்கழக மாணவி ஒருவர் Germany யினுடைய பல்கலைக்கழகம் ஒன்றில் முதுமானி கல்வி கற்க நெறியை மேற்கொண்டு வருவதாகவும், இதே வேளையில் இவரது கற்க நெறியானது இணையதளம் மூலமாகவும் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்த காரணத்தினால் இவருக்கு பொறுப்பான வெளிநாட்டவர் காரியாலயமானது இந்த மாணவியை இந்த பல் கற்க நெறியானது நேரடியாக பல்கலைக்கழகத்துக்கு சென்று கற்க வேண்டுமா அன்றைய இணையதளம் மூலமாக கல்வியை மேற்கொள்ளலாம் என்ற ஒரு கேள்வி எழுப்பி பல்கலைக்கழகத்திடமிருந்து இது சம்பந்தமான விவரங்களை பெற்று வருமாறு வேண்டியதாகவும், இதே வேளையில் பின்னர் வெளிநாட்டவர் காரியாலயம் ஆராய்ந்த பொழுது இந்த கற்க நெறியை இணையதளம் மூலமாக மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தினால் இந்த மாணவிக்கு முதுமானி கல்வி கற்க நெறியை மேற்கொள்வதற்கு உரிய வதிவிட விசாவை வழங்கவில்லை என்று தெரிய வந்திருக்கின்றது. இந்த வதிவிட விசாவை வழங்காத காரணத்தினால் இந்த மாணவியானவர் பேர்லில் உள்ள நிர்வாக நீதிமன்றத்தில் இந்த வெளிநாட்டவர் காரியாலயத்துக்கு எதிராக வழக்கொன்றை தாக்கல் செய்ததாகவும், இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றமானது இந்த பல்கலைக்கழக மாணவியானவர் இந்த கற்க நெறியை இணையதள வழி மூலமாக மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்பதை உறுதிப்படுத்திய காரணத்தினால் இவருக்கு வெளிநாட்டவர் காரியாலயம் விசா வழங்காமல் விட்டது சரியான முடிவென்று தீர்மானித்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளை இந்த பல்கலைக்கழக மாணவியினுடைய பல்கலைக்கழகமானது இந்த மாணவியானவர் நேரடியாக பல்கலைக்கழகத்துக்கு வந்து கற்க நெறியை மேற்கொள்ள வேண்டும் என்று சிபாரிசு செய்த நிலையில் கூட நிர்வாக நீதிமன்றமானது இந்த வழக்கை விசாரித்து இவ்வகையான ஒரு முடிவை எடுத்ததாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக மூன்றாவது நாட்டைச் சேர்ந்த பல்கலைக்கழக மாணவர்கள் Germany யில் பல்கலைக்கழக கல்வியை மேற்கொள்ளும் பொழுது இவர்களுக்கு பதினாறு பி என்று சொல்லப்படுகின்ற வெளிநாட்டவர்களுக்கான வதிவிட விசா வழங்கப்படுவது என்பது குறிப்பிடத்தக்க அம்சமாகும்.
Germany நாட்டில் இயங்கி வருகின்ற வெளிநாட்டவர் அலுவலகத்தில் பணியாற்றும் அதிகாரிகள் பணம் பெற்று விசா வழங்கியிருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்கள்.
கடந்த மாதம் Germany இன் பீலஃபெல்ட் நகரத்தில் உள்ள வெளிநாட்டவர் காரியாலயத்தில் கடமையாற்றுகின்ற சில அதிகாரிகள் அந்த பிரதேசத்தில் நீடர்லாசுங் எர்லப்னிஸ் என்று சொல்லப்படுகின்ற நிரந்தர வதிவிட விசாவை பெறுவதற்கு விண்ணப்பம் செய்தவர்களிடமிருந்து பணத்தை பெற்று அவர்களுக்கு நிரந்தர வதிவிட விசாவை வழங்கினார்கள் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த பிரதேசத்தில் உள்ள அரசரப்பு சட்டத்தினர் பாரிய விசாரணை ஒன்றை முன்னெடுத்திருந்தார்கள். ஆரம்பத்தில் குறிப்பிடத்தக்க தொகையினருக்கு இவ்வாறு நிரந்தர வதிவிட விசா வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது இந்த விடயமானது பூதாகரமான முறையில் வெடித்துள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே போலீசார் விசாரித்துக் கொண்டிருந்த நிலையில் மேலும் மேலதிகமாக பதினைந்து நபர்களுக்கு இவ்வாறு நிரந்தர வதிவிட விசாவானது பணத்திற்காக வழங்கப்பட்டதாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த வெளிநாட்டவர் காரியாலயத்தில் கடமையாற்றுகின்ற இரண்டு அதிகாரிகள் மற்றும் ஒரு மொழிபெயர்ப்பாளர் மற்றும் ஒரு நபரும் இந்த விடயத்தில் சம்பந்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இது எவ்வாறாக இருந்தாலும் பீலஃபெல்ட் நகர நிர்வாகமானது, குறிப்பாக வெளிநாட்டவர் காரியாலயமானது இவ்வகையான செயற்பாட்டை தமது வெளிநாட்டவர் காரியாலயத்தில் கடமையாற்றுகின்ற அதிகாரிகள் மேற்கொண்டிருந்தார்கள் என்று போலீசாருக்கு தகவல் வழங்கிய காரணத்தினால் போலீசார் இவ்வகையான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு குற்றவாளிகளாக தற்பொழுது இனங்காணப்பட்டிருக்கின்ற இந்த நான்கு நபர்களில் ஒரு நபரானவர் போலீசாருடன் ஒத்துழைப்பு வழங்கியுள்ளதாகவும், அதாவது இந்த விடயத்தில் போலீசாருக்கு தகவல்களை வழங்கி வருவதாகவும் அந்த பிரதேசத்தில் உள்ள அரசரப்பு சட்டத்தினர் தெரிவித்ததாக இந்த செய்தியை வெளியிட்டுள்ள பத்திரிகையானது தெரிவித்திருக்கின்றது. அண்மை காலங்களாக பல நகரங்களில், குறிப்பாக வெளிநாட்டவர் காரியாலயங்களில் இவ்வாறு பணத்திற்காக வெளிநாட்டவர் காரியாலயத்தில் கடமையாற்றுகின்ற சில அதிகாரிகளே விசாக்களோ அன்றையில் ஜெர்மன் நாட்டு பிரஜாரிமைகளை விற்றதாக ஏற்கனவே செய்திகளில் தெரிவித்திருந்தோம்.
இனி உலகச் செய்திகள்.
உக்ரைன் நாட்டில் அதிபர் தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் என்று மறைமுகமாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உக்ரைன் நாட்டுடைய தற்போதைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு அழுத்தத்தை பிரயோகித்து வருகின்றார் என்பது ஏற்கனவே அறிந்த விடயமாகும். இதே வேளையில் தற்பொழுது உக்ரைன் நாட்டினுடைய அதிபர் செலன்ஸ்கி அவர்கள் அந்த நாட்டில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தான் தயாராக உள்ளதாக குறிப்பிட்டிருக்கின்றார். இதே வேளையில் அந்த நாட்டினுடைய தேர்தல் வருகின்ற மே மாதம், அதாவது வைகாசி மாதம் அளவில் நடைபெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது இவ்வாறு இருக்க உக்ரைன் நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் ஒரு சமாதான ஒப்பந்தமானது வருகின்ற ஜூன் மாதம் கடைசிக்குள் ஏற்படலாம் என்று ஆளுநர் தெரிவித்துள்ள நிலையில் அந்த நாட்டினுடைய அதிபர் செலன்ஸ்கி அவர்கள் இவ்வகையான கருத்தை தெரிவித்திருக்கின்றார். மேலும் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் பேச்சுவார்த்தை நடைபெற்று சமாதான ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்படும் பொழுது மேற்குலக நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா, அந்த உக்ரைன் நாட்டுடைய பாதுகாப்புக்கு உத்தரவாதம் வழங்க வேண்டும் என்ற ஒரு மேற்கோளை காட்டி இதன் பிற்பாடு இவ்வையான தேர்தல் ஒன்றை தான் நடத்துவதற்கு தயாராக உள்ளதாக அவர் குறிப்பிட்டதாக செய்திகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஐரோப்பாவிற்கான போலீஸ் தலைமை அலுவலகம் டென்மார்க்கில் அமைந்திருக்கின்றது. இதே வேளையில் இந்த டென்மார்க்கில் உள்ள ஐரோப்பாவுடைய போலீஸ் தலைமை அலுவலகமானது சீனாவிலிருந்து சட்டவிரோதமான முறையில் பணத்தாள்களை அச்சடித்து ஐரோப்பாவிற்கு விநியோகம் செய்கின்ற ஒரு பாரிய கும்பல் ஒன்றை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சீனாவிலிருந்து ஒல்லாந்து நாட்டிற்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு இவ்வகையாக மோசடியான முறையில் பணத்தாள்களை அச்சிட்டு இவர்கள் பொதிகளில் அனுப்பி வைத்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு இந்த ஐரோப்பாவிற்கு பொறுப்பான போலீஸ் தலைமை அலுவலகம் ஒன்று தசம் இரண்டு பில்லியன் ஒய்ரோக்களை, அதாவது மோசடியான பணத்தை கைப்பற்றியுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது பதினெட்டு நாடுகளில் ஐரோப்பாவுக்கு பொறுப்பான போலீஸ் தலைமை அலுவலகம் இவ்வையான சோதனைகளை மேற்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு வரப்பட்டுள்ள பணத்தில் தொண்ணூறு விதமான மோசடியான பணங்கள் சீனாவிலிருந்து அனுப்பப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் ஐரோப்பிய ஒன்றியமானது இந்த விடயத்தில் சீனாவானது ஐரோப்பாவுடன் ஒத்துழைப்பு ஒன்றை வழங்க வேண்டும் என்று பகிரங்கமான முறையில் வேண்டுதல் ஒன்றை விடுத்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க நேற்று முன்தினம் ஐரோப்பாவுடைய யூரோப்பியன் கமிஷன் சொல்லப்படுகின்ற இந்த அமைப்பின் மீது பெல்ஜியம் நாட்டு போலீசார் சுற்றி வளைப்பு தேடுதல் நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. ஐரோப்பியன் கமிஷன் சொல்லப்படுகின்ற இந்த அமைப்பானது தமது நிர்வாக கட்டமைப்பை குறைப்பதற்காக தம்மிடமிருந்த கட்டிடங்களை பெல்ஜியம் நாட்டு அரசாங்கத்திற்கு விற்றதாக தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு இந்த கட்டிடங்களை விற்ற நிலையில் பல மோசடி சம்பவங்கள் நடைபெற்றதாக பெல்ஜியம் நாட்டு போலீசார் கருதுகின்ற காரணத்தினால் இவ்வாறு சுற்றி வளைப்பு நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுடா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany இல் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany இல் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.